சமத்துவ மக்கள் கட்சி நடைபெற இருக்கின்ற வர இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் தனித்தே போட்டியிடும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தோம். அதன் பிறகு ஆர்கே நகர் தொகுதியை பற்றி இயக்கத்தின் சகோதரர்களும் அரசியல் ஆர்வலர்களும் என் நண்பர்களும் பலரும் என்னிடம் என்று நீங்கள் தனித்து போட்டியிடப் போகிறீர்கள் என்று கேட்ட வண்ணமே இருந்தார்கள். புரட்சித் தலைவி அவர்களுக்கு பின்பு நாம் எப்படி பயணிக்க வேண்டும் என்று பலரும் பல கருத்துக்கள் தெரிவித்த அடிப்படையில் நாம் நமக்கென்று ஒரு கொள்கை, மக்களுக்காக நம்ம நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும், நம் கொள்கைகளை அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் அடிப்படையில் பல சிறந்த தீர்மானங்களை எல்லாம் அன்று பொதுக்குழுவில் நிறைவேற்றியிருந்தோம். வீட்டுக்கு ஒரு விவசாயி, கல்வி, சுகாதாரம் அடிப்படையில் மக்கள் அனைவரும் ஏற்ற தாழ்வு இல்லாமல் ஏழை பணக்காரனிடம் சிறப்பாக கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் அடிப்படையில் உயர வேண்டும் என்ற உயரிய எண்ணத்திலே பல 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 கருத்துக்கள் சொன்னாலும் தனித்துவமாக மக்களுக்காக நாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று நமது இயக்கத்தின் சகோதரர்கள் அந்த முடிவை எடுத்த பிறகு உள்ளாட்சி தேர்தலை தனித்து போட்டியிடுவோம் என்று சொன்னவுடன் ஆர்வமாக இருந்து அந்த ஆர்வத்தின் அடிப்படையிலும் அதற்கு ஆயத்த பணியாக இங்கு நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆர்கே நகர் தொகுதியிலே நாம் நிச்சயமாக வெற்றி அடையும் அளவிற்கு நாம் போராட வேண்டும், வெற்றி பெற வேண்டும், ஜனநாயகம் வெல்ல வேண்டும், ஜனநாயகம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற அடிப்படையில் என்னுடன் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் பயணித்த ரசிக மன்ற காலத்தின் முதல் என்னுடன் பயணித்து ரசிக மன்ற தலைவராக இருந்து அதன் பிறகு வடசென்னை மாவட்ட செயலாக இருந்து இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அளவுக்கு உயர்வு பெற்று என்னுடன் பயணித்து வடசென்னை பகுதியிலே மக்களிடம் சிறந்த முறையிலே பழகி அவர்களிடம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்ற அளவிலே உயர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் சேவியர் அவர்களை நியமிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம், ஒப்பற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆக இயக்கத்தின் சகோதரர்கள் முக்கியமாக சென்னை மண்டலத்துக்கு உட்பட்ட பதிமூணு மாவட்ட செயலாளர்களும் இன்று முதல் நாளை நான் ஊரில் இல்லாத சூழ்நிலையில் இன்று மனு தாக்கல் செய்யலாம் என்று இருந்தோம். ஆனால் நாளை என்னுடைய வழக்கறிஞர்கள்லாம் நாளை கண்டிப்பாக செய்யக்கூடிய சூழல் இருப்பதால் நாளை காலையில் மனு தாக்கல் செய்ய சேவியர் செல்லும்போது படை சூழ சென்று இந்த படை வெற்றி பெறும் என்ற அளவிற்கு உலகத்தில் உணர்த்திட வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆக அன்பு சகோதரர் மாற்று வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற விஜயன் அவர்களும் நமது வேட்பாளருடன் இணைந்து சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் கேட்டுக்கொள்கின்றேன். ஆக நாளை நான் இங்கு இல்லாவிட்டாலும் நிச்சயமாக நமது சகோதரர்கள் சிறப்பாக சென்று அந்த மனு தாக்கலை சிறப்பாக முடித்து தர வேண்டும் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இனி வரும் காலங்கள் நம் காலமாக இருக்க வேண்டும். உறுதியாக மக்கள் பணி ஆற்றும் போது, உழைப்பு இருக்கும்போது, நேர்மை, ஆற்றல், திறமை இருக்கும்போது ஊழலற்ற ஒரு ஆட்சியை தருவதற்கு வருங்காலம் நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்றால் ஆர்கே நகரில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன்.
பொதுமக்கள் அனைவருக்கும் எங்கள் இயக்கம் நிச்சயமாக ஒரு சிறந்த முறையிலே வழிநடத்துகின்ற ஒரு இயக்கமாக அமையும். உங்களுக்காக குரல் கொடுக்க காத்திருக்கின்றோம், எங்களுக்கு வாய்ப்பளியுங்கள் என்று கூறி எங்களுடைய வேட்பாளரான சேவியர் அவர்கள் மனு தாக்கலுக்கு பிறகு அவர் வேட்பாளராக உறுதி செய்யப்பட்ட பிறகு தொடர்ந்து பிரச்சாரம் பிரச்சார நேரத்திலே எப்படி நாம் செயலாற்றப் போகிறோம், எப்படி செயல்பட போகிறோம் என்பதெல்லாம் எடுத்துரைக்கும் போது பொருளாதார அடிப்படையிலே பணத்துக்காக வாக்குகளை அளித்து வீணாக்கி விடாமல் இனி வரும் காலங்களில் பணம் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று யாரும் நினைக்காத அளவிலே ஆர்கே நகர் தொகுதி மக்கள் தமிழகத்திலே சரித்திரம் படித்தார்கள் என்ற அடிப்படையில் நாம் எதற்கும் பணிய மாட்டோம், ஜனநாயகம் தலைக்க வேண்டும், தமிழகம் தலைநிமிர வேண்டும் என்ற எண்ணத்திலே நீங்கள் வாக்களித்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். நிச்சயமாக சிறந்த ஒரு ஆட்சியை வருங்காலத்தில் அமைப்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அமையும் என்ற அடிப்படையிலே உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் சார் இப்போ ஆர்கே ஆர்கே நகர் தொகுதியில் சமத்துவ மக்கள் கட்சி சார்பா தனியா தேர்தல் அறிக்கை தர தயாரா இருக்கு?
கண்டிப்பாக இந்த ஆர்கே வந்து ஒரு இடைத்தேர்தல் தான். இடைத்தேர்தலுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை என்பது அந்த அந்த மக்களுக்கு என்ன தேவைப்படுது, இந்த வடசென்னை மாவட்ட செயலாக இருந்த எங்கள் சேவியர்கள் தெரிந்தனால் அந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள் வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிகின்றது. அந்த பிரச்சனை நாளை முதல் அவர் எடுத்துரைத்து அதையெல்லாம் ஒரு லீஃப்லெட்டாக போட்டு ஒரு பாம்ப்லெட்டாக போட்டு இதை நாங்கள் செய்வோம் என்று எப்படி நான் தென்காசி நிற்கும் போதும் சரி, திருச்செந்தூரில் நிற்கும் போதும் சரி ஒரு வாக்குறுதி அளித்தோமோ அந்த வாக்குறுதி நிறைவேற்றும் அளவிற்கு அந்த பகுதிக்கு தேவையானவை. இப்போ பார்த்தீங்கன்னா காசிமேடுக்கு அன்று சென்றிருந்தோம். அங்கே பகுதியில் பார்த்தா மின் விளக்கு இல்லை, மின்சாரம் இல்லை, வசதிகள் இல்லை. இதை மத்திய அரசு எடுத்துச் சொல்ல வேண்டிய சூழல் இருக்குன்னு சொன்னோன்னே எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் சேவியர் அவர்களிடம் என்ன சொல்லி அன்பு மாவட்ட செயலாளர் விஜயன் அவர்களிடம் எடுத்துரைத்திருக்கின்றேன். ஆக அந்த பகுதி மக்களுக்கு நிச்சயமாக அல்லும் பகலும் அயராது உழைக்கின்றவர்களை நான் அறிமுகப்படுத்திருக்கின்றேன். உழைப்பால் உயர்ந்த சேவியர் நிச்சயமாக மக்களுக்கு அறிமுகமானவர். அவர் மக்களுக்காக உழைப்பார், நாங்கள் மக்களுக்காக உழைக்கின்றோம். உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னால் இது ஒரு முன்னோட்டம் மட்டுமல்ல, மக்களை வெளிப்படை செய்ய வேண்டிய சூழல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு களம் இறங்கி இருக்கின்றேன். பலருக்கு தெரியாமல் இருக்கலாம், அன்றிருந்த ஆட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எதிர்த்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் நான் தேர்தல் பிரச்சாரம் செய்திருக்கின்றேன். ஆக தேர்தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு முதல் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். மக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு முதல் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆக மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவன். பயணங்கள் வேறு திசையிலே பல முறை சில சில சமயங்களில் சென்றிருக்கலாம். சூழ்ச்சியும் சூழலாலும் பாதிக்கப்பட்டு வேதனைகள் அடைந்து சோதனைகள் அடைந்து தோல்விகள் அடைந்து நாங்கள் இப்பொழுது ஒரு நிலை நிலையான ஒரு நிலைவா நிலைப்பாட்டை எடுத்து சிறப்பாக மக்கள் பணியில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணத்தில் பொதுக்குழு நடந்து முடிந்திருக்கிறது. அந்த பொதுக்குழு அடிப்படையிலே இனி வரும் காலம் நமது காலமாக மக்களுக்காக கடுமையான உழைப்பை சமத்துவ சொந்தங்கள் தர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தேர்தலை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏற்கனவே வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் முடி முடிவுகளும் வரும், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இந்த நிலையில உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பணப்புழக்கம் இதெல்லாம் வந்து தேர்தலிருந்து வேகமாக வெளியே செல்ல வேண்டும் என்ற அடிப்படை இளைஞர்கள் மாணவர்கள் எல்லாம் விழிப்படைய செய்திருக்கிறார்கள் பல விஷயங்களை போல. ஏற்கனவே வந்து அதிகமான இளைஞர்களுடைய நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதிகமான இளைஞர்களுள்ள நாடு இந்தியான்னு இருக்கும்போது அந்த இளைஞர்களை வழிநடத்துதலை நாம் செய்ய வேண்டும் என்று இயக்கம் துவங்கி துவங்கிய நான் முதல் சொல்லி வருகின்றேன். ஆக இளைஞர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் விழிப்படைஞ்சிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முன்னிறுத்தி மக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். நம் பிரச்சனைகள் அண்மையில் வள்ளுவர் கோட்டை நடந்துச்சு. அந்த நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கு வருவாங்க, பதில் சொல்லுவாங்கன்னு பள்ளி ஏமாற்ற அந்த இளைஞருக்கு இதோ எங்கள் வேட்பாளரை கேளுங்கள், என்ன செய்வார்கள் சொல்ல தயார். ஆக இனி வரும் காலம் மக்கள் காலம் உண்மையான ஜனநாயகம் தலைக்க வேண்டும் என்றால் கையில் பணத்தை வாங்கிறாதீங்க. பணத்தை வாங்கி தான் நாம் சீரழிந்திருக்கின்றோம். எந்த தேர்தலாக இருந்தாலும் பணத்தை கொடுத்தா வாங்கிடலாம், மக்களை விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிற எண்ணம் போகும்போது வருங்காலத்தை சிந்திப்போம். வருங்கால நம்ம இளைய சமுதாயம், வருங்காலத்தில் நம்ம சந்ததியை குழந்தை குட்டிகளாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பணத்தை வாங்கி ஓட்டு போடுறதை நம்ம என்னைக்கு நிறுத்துறோமோ நிச்சயமாக உண்மையான ஜனநாயகம் தலைக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், அதே மாதிரி ஆர்கே நகர் தொகுதியில பலமுனை போட்டி நிலவுது. இப்போ நீங்களும் தனித்து போட்டி இருக்கிறீங்க. உங்களுடைய வெற்றி வாய்ப்பு ஓட்டு சதவீதம் எவ்வளவு எதிர்பார்க்கலாம்?
அதில் ஓட்டு சதவீதம் வெற்றி வாய்ப்பெல்லாம் உழைப்பின் அடிப்படையில் வருது. அந்த உழைப்பு வந்து கடுமையான உழைப்பு இருக்கும். அந்த உழைப்புக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த தேர்தலை சந்திக்கின்றோம்.
தரப்புல போட்டியிடுற வேட்பாளர் கங்கை அமரன் போட்டியிடுறாரு. அவரை வந்து ரஜினி வந்து நேற்றுக்கு வந்து அவர் நடிகர் ரஜினிகாந்த் நேரடியாக சந்தித்து வாழ்த்து கூறியதாக வந்து கங்கை அமரனை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இது வந்து ட்ரெய்லர், மெயின் பிக்சர் இனி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தையும் தெரிவிக்கிறார்.
அது கங்கை அமரனுடைய கருத்து, அவரை தான் கேட்க வேண்டும். அல்லது திரு ரஜினிகாந்த் அவர்களை சென்று நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி. நான் அதுக்கு எப்படி பதில் சொல்றேன்?
இல்ல, அந்த ஒரு தொகுதியில அவர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். அவரை கூப்பிட்டு வாழ்த்து தெரிவித்திருக்கார். இப்ப வந்து நடிகர் ரஜினிகாந்த் வந்து அரசியல் வர வேண்டும்.
எனக்கு தெரியாது, அதுக்கு நான் கருத்து சொல்ல முடியாது. ரஜினிகாந்த் நினைச்சாலும் யாரை வேணா கூப்பிட்டு வாழ்த்து சொல்லலாம். நாளைக்கு கூட என்னுடைய அன்பு சகோதரர் சேவியரை கூப்பிட்டு கூட வாழ்த்து சொல்லலாம். அது வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருது கணேஷ் அவர்கள், நான் காசிமேடு வந்து சுற்றுப்பயணம் நிகழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் போது குறையை கேட்க போகும்போது மருது கணேஷ் அவர்கள் வந்தார்கள். எனக்கு ஒரு சால்வை போத்தினார். போத்து போத்திட்டு வணக்கம்னு சொன்னார். அது மரியாதை நிமித்தமாக என்னை பார்த்து ஒரு வணக்கம் வைத்தார். அதனால் நான் வந்து அவருக்கு உடனே சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்ல முடியாது இல்லையா? அதில் என்னை பொறுத்த வரைக்கும் யா இது வந்து சுதந்திர நாடு, இது ஜனநாயக நாடு. யாரும் யாரையும் சந்திக்கலாம், யாரும் யாரையும் வாழ்த்தலாம், வாழ்த்தக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். எங்களை பொறுத்தவரை எங்கள் வேட்பாளர் சிறப்பாக பணி செய்வாரா இல்லையா என்பதை மக்களுக்கு எடுத்துரைக்கும் அளவில் இருக்கும்.
சார், அதுபோல ஆர்கே நகர் தொகுதியில் உங்க வேட்பாளர் ஆதரித்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிரச்சாரம் பேரணிகள் செய்யறாரு.
பிரம்மாண்டமான பிரச்சாரம் இருக்காது, கடுமையான பிரச்சாரம் இருக்கும். பிரம்மாண்டம் வரும்போது பொருளாதார அடிப்படை உயர்ந்துடும். நம்ம வந்து வீட்டுக்கு வீடு நம்ம மக்கள் செல்வாங்க. ஒவ்வொரு வீடை வாசலையும் இறங்கி கதவை தட்டி நாங்கள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்லது செய்வோம் என்ற உறுதிமொழி அளித்து சிறந்த ஒரு பிரச்சாரம் இருக்கும். அது நிச்சயமாக எங்களால் உழைப்பை தருவோம். அந்த உழைப்பின் மீது நம்பிக்கை.
அந்த நம்பிக்கைக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் வந்து டிடிவி அவர்களை போல் ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிப்போம், எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிப்போன்றது எங்களுக்கு தெரியல. ஏன்னா எதை வச்சு அவங்க சொல்கிறாங்கன்னு தெரியாது. வெற்றி பெறலாம், தோல்வி வரலாம், அதை பற்றி கவலை கிடையாது. எங்களுக்கு களம் காண வேண்டும். We have to see the waters. என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியணும். நாங்கள் வந்து ஒரு நிழலாகவே இருந்து விட்டோம் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் பொதுக்குழு எடுத்த தீர்மானத்தை அங்கேயே பேசியாச்சு இந்த கருத்தெல்லாம். அதனால் இனி வரும் காலங்களில் சமத்துவ மக்கள் கட்சி இப்படி தான் பயணிக்கும். எங்களுக்கு நடக்கின்ற ஆட்சி தவறு நடந்தால் தட்டி கேட்போம், சுட்டி காட்டுவோம். நாங்கள் வந்து எங்கள் பயணம் சிறப்பாக இருக்கும், மக்களுக்காக நாங்கள் வந்து குரல் கொடுப்போம், அவ்வளோதான்.
சார், வேட்புமனு என்னைக்கு தாக்கல் பண்ண போறீங்க?
இது போக வந்து
நாளைக்கு தானேங்க, இன்னைக்கு அஞ்சு மணி ஆச்சு, நாளை நிச்சயமாக வேட்பு மனு தாக்கல்.
சார், இது போக அதிமுக வந்து ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும்னு சொல்றாங்க. திமுகவும் நாங்களும் வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓபிஎஸ் அணி வந்து நாங்களும் பிரம்மாண்டமா வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க. மொத்தமே இருக்கிறது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தான். இதுல உங்கள் கட்சிக்கு எத்தனை வாக்கு கிடைக்கும்?
அதை நான் சொல்லிட்டேனுங்க. வாக்குகள் வந்து எப்போ சொல்லுவேன்னா எண்ணிக்கை முடியுதுல்ல, அப்போ கரெக்டாக சொல்லிடுறேன்.